S N B property YouTube channel நேயர்களே, இப்போ நாம் எங்கே இருக்குன்னு பார்த்தா நாமக்கல் மாவட்டம் புதன் சந்தை. புதன் சந்தையிலேருந்து கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டருங்க. ஒரு ஏக்கர் ரெண்டு சென்ட் சொத்து ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. தார் ரோடு ப்ராப்பர்ட்டி, சுத்தக்கரை சொத்து, ஒரே ஆள் சைனிங்கை தரட்டிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் டாக்குமெண்டேஷன் ஆகிருக்கு. மூணு வருஷத்துக்கு முன்னாடி கிரையம் பண்ணியிருக்காங்க அந்த சொத்து. உங்களோட பேராதரவுக்கு மிக்க நன்றி. நீங்கள் கொடுக்குற ஆதரவால் தான் தினசரி நாங்கள் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம் வீடியோ. குடியிருப்புகள் நிறைந்த பகுதி. ஏன்னா நிறைய பேர் வந்து தேசிய நெடுஞ்சாலை பக்கமாக தான் வேணுங்கிறாங்க. இப்போ சமீபத்தில் போட்ட ஒரு ஏக்கர் கூட சோல்ட் அவுட் ஆகிடுச்சிங்க. இப்போ இந்த இடம் வந்து நேரடி விவசாயிக்கிட்டே இருக்குது. இந்த இடத்த பொறுத்த மட்டும் எந்த லோனுமே கிடையாது ப்ராப்பர்ட்டியில். உங்களோட சொத்துக்களும் அதே மாதிரி விற்க முடியல அப்படின்னா தாராளமாக எங்கள் நிறுவனத்தை கான்டாக்ட் பண்ணலாம். அதிகப்படியாக ஒரு மாதத்தில் விற்று கொடுத்துருவோங்க. தெய்வானம்மாள் கலைக்கல்லூரி, பெண்கள் மகளிர் கலைக்கல்லூரி பக்கத்துலேயே இந்த இடம் லொக்கேட் ஆகிருக்கு. பக்கத்துலேயே மகளிர் கலைக்கல்லூரி இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு C B S E school, hospital, cinema theatre எல்லாமே இருக்குது. கரெக்டாக இந்த சொத்துலேருந்து நாமக்கல் மாவட்டம் வந்து பத்தே நிமிஷத்தில் போயிடலாம். நாமக்கல் புதிய பஸ் நிலையம், அந்த புதிய பஸ் நிலையத்தில் அந்த சொத்துக்கு வந்து உங்களுக்கு பத்து நிமிட பயணத்தில் போயிடலாங்க. புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றிய எல்லைக்கு உட்பட்ட அந்த சொத்து. நாங்கள் வெளியிடுற எல்லா சொத்துக்களும் தங்கத்தை விட விலை மதிப்பானது. அதனால தான் நிறைய பேர் வாங்கி பலனடைகிறாங்க. இப்படி நடந்து போயிட்டுருக்கோம். த்ரீ பேஸ் கரண்ட் இருக்குது ப்ராப்பர்ட்டியில். இந்த சொத்தை பொறுத்த வரைக்கும் கிணறும் கிடையாது, போரும் கிடையாது, எம்டி லேண்டு. ஒரு சொத்து வந்து அமையிறது அப்படிங்கிறது கடவுளோட பிரசாதம். அதுவும் தாரோட சொத்துங்கிறது எல்லாத்துக்குமே அமையாது. இந்த நிலத்தை நேசிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அமையும். இதை பல்வேறு வீடியோக்கள் சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். அதே மாதிரி அர்ப்பணிப்புணர்வோடு ஒரு இடம் பார்த்தா அது கடவுள் அமைச்சு தருவார். ஏன்னா நிலம் பார்க்குறத பொறுத்த வரைக்கும் ஒரு தெய்வத்தோட அம்சம். வாழ்நாள் முழுவதுமே ஒருத்தர் ஒரு சொத்து வாங்க மாட்டோம் அப்படின்னு நிறைய பேர் ஏங்கிட்டு இருக்காங்க. என்கிட்ட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நாங்கள் எங்களோட இறுதி காலத்தில் அட்லீஸ்ட் ஒரு ஏக்கராச்சும் நான் வாங்கணும்னு ஆசைப்பட்றேங்க, அந்த பாக்கி எங்களுக்கு எப்போ அமையுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு மனிதர்களுமே நிலம் வாங்கணும்னு ஆசைப்பட்றாங்க. அது எந்த டைமில் அமையும் அப்படின்லாம் சொல்ல முடியாதுங்க. ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் சொத்துக்களோட மதிப்பு பல மடங்கு போயிட்டுருக்கு, நடந்து போயிட்டுருக்கோம். இயற்கையான இடத்துல அமைஞ்சிருக்குது ப்ராப்பர்ட்டி. எங்கள் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்றே ஒன்று தான், வாங்கக்கூடிய நபர்கள் மட்டும் எங்களுக்கு ஃபோன் பண்ணணும். சேலம், கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், நாமக்கல் இது எல்லாமே வந்து குறைந்தபட்சம் நீங்கள் ஒரு ஏக்கர் வாங்கணுன்னா ஐம்பது லட்ச ரூபா இல்லாமல் பண்ணவே முடியாதுங்க. நான் எங்கள் வீடியோவில் பொறுத்தவரைக்கும் நேர்மையாக பதிவு பண்ணிகிட்ருக்கோம். குறைந்த விலைக்கு நாங்கள் இடம் எங்கள் நிறுவனத்தில் கிடையவே கிடையாதுங்க. ஐம்பது லட்ச ரூபா இருந்தால் மட்டும்தான் ஒரு ஏக்கர் நீங்கள் கொள்முதல் பண்ண முடியும். பல்வேறு வீடியோக்களில் சொல்லிட்டு வந்துட்டுருக்கோம். இந்த சொத்து பொறுத்த வரைக்கும் ரீசேல் மதிப்புடையது. அதாவது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு பல மடங்கு விலை உயரக்கூடிய சொத்து இது. செம்மண் சச்சதரமாக இருக்குது. அதாவது இடம் நல்லா பிஸ்கட்டு மாதிரி அழகாக இருக்குது. கல்லூரி வாகனங்கள்லாம் நிமிஷத்து நிமிஷத்து போயிட்டுருக்கு. அது வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க. அப்படியே நடந்து போயிட்டுருக்கோம். அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த சொத்து வேணுங்கிறீங்க தாராளமாக எங்கள் நிறுவனத்தை கான்டாக்ட் பண்ணலாம். உடனே கிரையம் பண்ணணும் அப்படின்னா அட்வான்ஸோடு வாங்க. முடிஞ்ச வரைக்கும் நேரடியாக உட்கார வைக்கிறது எங்களோட நோக்கமாக இருக்குது. நான் ஒரு சில நாட்கள் வந்து யோசிச்சு சொல்கிறேன் அப்படிங்கும்போது அந்த சொத்து கைவிட்டு போயிடுது. அதனால தான் நிறைய பேர் ஒரு பத்தாயிரரூவா கூகுள் பே பண்ண சொல்லிடுது வாடிக்கையாளர்கிட்ட. இயற்கையான சுச்சுவேஷன் அமைஞ்சிருக்கு ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கி நிம்மதியாக நோய் நொடி இல்லாத வாழணும். எல்லாம் வல்ல எம்பெருமான் பெருமாளை வேண்டி பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.